ஹாய் வணக்கம். Batticaloa for the charming one surprise டெலிவரியிலேருந்து இப்போ நாங்கள் வந்து அமிர்தகழிக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து தங்களுக்கு ஒரு தந்தைக்கு நிகரான அன்பையும் ஆதரவையும் காட்டி தங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு பக்கபலமாக இருந்த தங்களுடைய மாமாவின் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக மருமகன்களும் மருமகளும் சேர்ந்து இந்த கிஃப்டை அனுப்பியிருக்கிறாங்க.
சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொன்னாங்க. எத்தனை வயசு உங்களுக்கு?
அறுபத்தொன்று.
அறுபத்தி ஒன்று. உங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்கு, யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சிவாவோ?
இல்லையே. ஓகே, முதல்ல ஹாப்பி பர்த்டே.
வேண்டுங்க.
ஆரண்டு எஸ் பண்ணு
யார் அனுப்பியிருப்பாங்க?
இது
சொல்ல நாலண்டு
பாபா காங்களோ?
இல்லையே, இங்கேருந்து வரல. இது
ம். அது பேர் எங்கேருந்து?
இது ஒரு வெளியூர்லேருந்து வந்திருக்கு.
நீங்க நீங்க சொல்லணும்.
ம்.
உங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் அனுப்பியிருக்காங்க.
வெளிநாட்டுல இருக்கிறோம். அக்காவோட மகன் ரெண்டு சொல்லு.
ஜனாவா?
எங்கே இருக்காரு?
லண்டனில்.
இல்லையே.
கனடாவோ?
ஆ, இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு.
கனடா தங்கச்சி வந்தியா?
இவ யாரு?
அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க அவங்களோட இதுல இருந்து.
தீபாவளி ஒன்று வைங்கம்மா.
ஓப்பன் பண்ணி பாருங்க, அதில் இருக்கு யார் அனுப்பியிருக்காங்கன்னு.
அப்ப அவங்க இல்லையா?
நல்வாழ்த்துக்கள். ஏய், இது வெளிநாட்டு தான், வெளிநாட்டில் எல்லாரும் அனுப்பியிருக்காங்க போட்டிருக்காங்க.
பூமியை காட்டுங்களேங்க.
பாருங்களேன், இது வீடியோல
கீழே போடுங்க.
யோகனையும் பிள்ளைகள் பாப்பா தினேஷ்.
நீங்கள் சொன்ன ஒரு ஆள் இல்லை, நாலு பேர் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க.
ம்.
நாலு பிள்ளைகளும்.
ம்.
தங்கி சொல்லுங்களேன்.
என்ன எழுதியிருக்காங்க அதில் வாசிக்கலுமா?
ஓ,
தாயின் உதிரத்தில் கலந்த மறு உறவே, தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்கும் உறவே மாமா. சிறந்த மனிதனாக தந்தையாக எமக்கு எப்போதும் முன்மாதிரியாக, சிறந்த மனிதனாக தந்தையாக எமக்கு எப்போதும் முன்மாதிரியாக இருக்கும் நீங்கள் இன்னும் பல சாதனைகள் புரிய வாழ்த்துகின்றோம். எமது வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்விலும் எம்மோடு துணை நின்று எம்மை உயர்த்தும் ஒரு உறவு நீங்கள். எம்மோடு துணை நின்று எம்மை உயர்த்தும் ஒரு உறவு நீங்கள். இதற்கு நாங்கள் மென்மேலும் கடமைப்பட்டுள்ளோம். உங்களைப் போன்று அன்பான அக்கறையுள்ள உறவு எமக்கு கிடைப்பது அதிர்ஷ்டம். அதிலும் நாங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள். சொல்லிக் கொடுப்பதில் தந்தையாகவும் தோள் கொடுப்பதில் தோழனாகவும், சொல்லிக் கொடுப்பதில் தந்தையாகவும் தோள் கொடுப்பதில் தோழனாகவும் இருக்கும் எம் உறவே நீங்கள். இனிக்கும் இந்த நாளிலிருந்து நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி வாழ்க்கையில் ஆனந்தம் என்ற பெருவெள்ளத்தில் மூழ்கி திளைத்து வாழ்க்கையின் மென்மேலும் திறந்து விளங்க வாழ்த்துகின்றோம். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்க எமது அன்பு வாழ்த்துக்கள். என்னும் எப்போதும் உங்கள் கூடவே இருக்கும் பிரியாத உறவுகள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பரந்தாமா. படிக்கு யோகனின் பிள்ளைகள்.
போட்டோ காட்ட முடிவா?
திருப்பி காட்டுங்க வடிவ.
வீடியோ காட்டு.
அந்த
பேப்பர்.
அது நேரா அப்படிங்க, நீங்கள் நேராக நின்று என்ன சொல்ல போறீங்க பிள்ளைகளுக்கு?
அவங்களுக்கு நன்றி. நான் எதிர்பார்க்கல. பெரிய மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.